ஸ்நேகம் இல்லத்தின் உறவுகளே, இன்றைக்கி நம்ம வெத்தலையை பற்றி பார்க்கலாம். கரையாத சளியை கூட கரைக்கும் வித்தை இந்த வெத்தலையில் இருக்குது. இது நம்ம தமிழ் மண்ணோட மருத்துவ குறிப்புன்னு கூட சொல்லலாம். இந்த வெத்தலை நாகரிக மாற்றத்தினால வெத்தலை போடுற பழக்கம் நம்ம விட்டு அடியோடு போயிடுச்சு. இருந்தாலும் வெத்தலை, தோல் நீக்கிய கொஞ்சோண்டு இஞ்சி, கொஞ்சோண்டு தேன் எடுத்து இந்த இஞ்சியும் வெத்தலையும் 50 ml தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அது கூட வடிகட்டி தேன் கலந்து 10 ml காலையிலையும் மாலையிலையும் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தால் உடம்புல இருக்க வயிற்றுல இருக்க சளி எல்லாமே வெளியே வந்துடும். இதே மாதிரி குடிச்சிட்டு வர சொல்ல சளி எப்படி வந்ததுன்னு தெரியாது, எப்படி நம்மளை விட்டு சளி போச்சுன்னு தெரியாத அளவு காணாமல் போயிடும். வெத்தலையில் கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இந்த வெத்தலை கூட சுண்ணாம்பு பாக்கு சேர்த்து மூட்டு வலி இருக்கிறவங்களாம் சாப்பிட்டுட்டு வந்தால் மூட்டு வலி படிப்படியாக குறைஞ்சி போயிடும். அது மட்டும் இல்லாத வாய் துர்நாற்றம் இருக்கவங்க, செரிமான கோளாறு இருக்கவங்க கூட வெத்தலையை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரலாம். உங்களுக்கு இது மாதிரி வீடியோ எங்கே பிடிச்சிருந்தாங்கன்னா நம்ம Sneham Illam சேனலை லைக் பண்ணுங்கள், ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான மெசேஜுக்கு நம்ம Sneham Illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.